இன்றைக்கு நமது பெண்களுடைய நிலைமை என்ன? அசர் நேரத்தில் ஏதாவது விசேஷம், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போனாங்கன்னா அசர் தொழுகை கிடையாது. பல நேரங்களில் அசரை தவற விடுறோம். ஆண்கள் ஃபஜ்ருக்கு வர்றாங்க, ஆனால் பெண்கள் வீட்டில் ஃபஜ்ர் தொழுகிறாங்களா? இன்றைக்கு நாம் அதை உறுதியாக சொல்ல முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கணவன் மனைவி காலையில் தொழுகைக்கு எழுந்திருக்கிற விஷயத்தில் ஒருவர் மற்றவருக்கு உதவியாக இருக்கணும்னு சொன்னாங்க. முதல்ல யார் எழுந்திருக்கிறாங்களோ அவர்கள் மற்றவர்களை எழுப்பி விடணும்னு சொன்னாங்க. கணவன் எழுந்தால் உறங்கி கொண்டிருக்கிற மனைவியை எழுப்புங்க, கொஞ்சம் எழுந்திருக்க தாமதமானா தண்ணியை தெரிச்சு விடுங்கன்னு சொன்னாங்க. கணவன் தூங்கி மனைவி எழுந்தால் கணவனை எழுப்புங்க, எழுந்திருக்க தாமதமானால் தண்ணியை தெளிச்சு விடுங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கு தண்ணியை தெளிச்சு விட்டா பெரிய சண்டையே வந்துடும். ஆனால் ஹதீஸில் நபிசுல்லாஹம் தண்ணி தெளிச்சு விடுங்கன்னு சொன்னாங்க. அப்படி யார் தண்ணி தெளித்து தன்னுடைய துணையை எழுப்பி விடுறாங்களோ அவர்கள் மீது அல்லாஹ் கருணை புரிகிறான், அல்லாஹ் அவர்கள் மீது ரஹமத்து செய்கிறான் என்று சொன்னாங்க. இன்றைக்கு எத்தனை பேர் அப்படி இருக்கிறாங்க நமக்கு தெரியல. வீடுகளில் பெண்கள் தொழுதாதான் அவங்க குழந்தைகளை எழுப்புவாங்க, அந்த பிள்ளைங்க தொழும். காலையில் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகாம நீங்கள் படுத்துட்டீங்கன்னு சொன்னால் அவருடைய காதல ஷைத்தான் சிறுநீர் கழிக்கிறான் என்று சொன்னாங்க. அன்றைய காலை பொழுதுல எழுந்திருக்கும் போது அஸ்பஹ ஹபீசன் நஃப்ஸ், அவர் அசிங்கமாகத்தான் எழுந்திருக்கிறார். அவருக்கு அன்றைக்கு முழுவதும் பீடதான். இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு மனிதனுடைய நாளில் கெட்ட நாள் என்று எதை சொல்வோம்? என்றைக்கு அவன் ஃபஜ்ரு தொழவில்லையோ அதுதான் அவனுக்கு கெட்ட நாள், அதுதான் அவனுக்கு மோசமான நாள். அப்படியானால் இந்த ஃபஜ்ருடைய தொழுகைகள் எல்லாம் இன்றைய எத்தனை பெண்கள் பேணுதலாக தொழுகிறாங்க? வக்து முடிவதற்குள் எழுந்து எத்தனை பெண்கள் தொழுகிறாங்க? வக்து எப்போ முடியுதுன்னு முதல்ல தெரிகிறாங்களா? எப்போ வக்து முடியுதுன்னு சொல்லி அதில் பேணுதலே கிடையாது. அப்போ இன்றைக்கெல்லாம் தொழுகை அட்டவணை இருக்குது. ஒவ்வொரு தேதியிலும் எப்போ சூரியன் உதயமாகிறது, சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னால ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுது முடிச்சாகணும். அது தெரிகிறது இல்லை இல்லையா? பல பெண்கள் அவங்களுக்கு தொழக்கூடாத நாட்கள் வந்து முடியுதுன்னு சொன்னா உடனே குளிச்சு தொழுகை ஆரம்பிக்கிறது இல்லை, அதுல தாமதங்கள் செய்யறாங்க. எப்ப நிக்குதோ அவங்க உடனே குளிச்சுட்டு அடுத்த வக்து தொழுகையை ஆரம்பிச்சிடணும். அடுத்து அவங்களுக்கு என்னங்க அந்த தொழுகையை அவங்க கன்டினியூ பண்ணி ஆகணும். அதுல எவ்வளவோ அலட்சியம் இருக்கிறாங்க. சஹாபி பெண்மணிகள் அவங்களுக்கு அந்த பீரியட் இந்த மாதவிடாய் டைங்களில் நேரங்களில் முடியக்கூடிய தருணம் வந்துட்டா இரவு நேரத்தில் கூட எழுந்து சோதித்து பார்ப்பாங்க, சுத்தமாயிடுச்சா, குளிச்சு விட்டு காலையில் ஃபஜ்ர் தொழுகை ஆரம்பிக்க வேண்டுமே. இதுதான் அந்த பெண்களுடைய அக்கறை நிலை. ஆக நாம் இந்த ஃபர்தான தொழுகைகள் விஷயத்தில் நாம் எவ்வளவு அலட்சியங்கள், நேரம் தவறி தொழுகிறது, கதாவா தொழுகிறது. கதாவா தொழுகிறதுங்கிறது மார்க்கத்தில் இல்லை. ஒரு மனிதன் தூங்கினால் கதா செய்யணும், மறந்துட்டா கதா செய்யணும்.
வேணுக்குன்னே விடுறது அப்படிங்கிறது இல்லை. வேணுக்குன்னு விட்டா ஹதீஸில் அவரை காஃபிர்னு சொல்லப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நமக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் இடையில தொழுகை தான், அதுதான் நமக்கு வித்தியாசம்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க தாக்கப்பட்டு குத்தப்பட்டு குற்றுயிராக கிடக்கிறாங்க, இறக்கும் தருவாயில் இருக்கிறாங்க. அந்த நேரத்திலையும் சொன்னாங்க, யார் இந்த தொழுகையை பேணுவாரோ அவர் மார்க்கத்தின் இதர கடமைகளையும் பேணுவார். யார் தொழுகையை வீணடிக்கிறாரோ மார்க்கத்தின் மற்ற விஷயங்களை தாராளமாக வீணடிப்பார். ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை சீரா இருக்குன்னு சொன்னா, அவர் கரெக்டா தொழுகிறார்னா அவருடைய எல்லா விஷயமும் சீரா இருக்கும். தொழுகை ஒழுங்கு இல்லை, எல்லா விஷயங்களும் ஒழுங்கு கெட்டு தான் போயிருக்கும். எனவே அருமையான தாய்மார்களே, கடமையான தொழுகைகள் விஷயத்துல எவ்வளவு பேணுதலும் பக்குவம் இருக்க வேண்டுமோ அது இல்லை. முன் சென்ற பெண்மணிகளை பாருங்க, அவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு எவ்வளவு நஃபில் தொழுதாங்க. கடமையெல்லாம் அப்புறம், ஃபர்தெல்லாம் அவங்க வாழ்க்கையில அவங்க கற்பனை கூட செய்ய முடியாது ஃபர்தான தொழுகை விடுறதுங்கிறது. முஆதா என்று ஒரு பெண்மணி இருந்தாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மாணவி. ஒரு நாளைக்கு 600 ரக்காத்துகள் தொழுவாங்க. அவங்க வீட்டில் 600 ரக்காத்துகள் தொழுவாங்க. ஹப்ஸா பின்து சீரீன் என்ற ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க 30 வருடமா அவங்க எந்த இடத்துல தொழுவாங்களோ அந்த இடத்துலயே உட்கார்ந்துருப்பாங்க. அத்தியாவசிய தேவைக்கு அந்த இடத்த விட்டு எழுந்திருப்பாங்க. தேவை முடிஞ்சா மறுபடியும் வந்து உட்கார்ந்துருவாங்க. இப்படி 30 வருஷ காலங்கள், ஒரு வருடம் அல்ல, 2 வருடம் அல்ல, இப்படித்தான் அந்த பெண்கள் எல்லாம் அவ்வளவு நஃபில் வணக்கங்கள். ராபியாங்கிற பெண்மணி உறக்கமே கிடையாது, இரவுல நின்று வணங்கி கொண்டே தான் இருப்பாங்க. தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பிறகு கொஞ்ச நேரம் படுப்பாங்க. ஏன்னா தஹஜ்ஜுக்கும் ஃபஜ்ருக்கும் நடுவுல கொஞ்ச நேரம் படுக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து. அதுக்காக கொஞ்ச நேரம் அப்படி படுத்துட்டு எழுந்துருவாங்க இமாம் ராபியா அவர்கள். அவ்வளோ பெரிய வணக்கசாலி அவங்க. சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லா அலை ஒரு நாள் அவங்கள சந்திக்க போனாங்க. ஏன்னா அந்த அம்மாவை சந்திக்கிறதுக்கு பல பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் போவாங்க. அந்த அம்மாவுடைய உபதேசத்தை கேட்கறதுக்காண்டி போவாங்க. சுஃபியானு சௌரி பெரிய அறிஞர். அவங்க சொன்னாங்க தன் தோழர்கள்ட்ட, வாங்க நம்மை வழி நடத்துகிற ராபியாவிடத்துல போயிட்டு வருவோன்னு சொல்லி போனாங்க. போன போது அவங்க சொன்னாங்க, சுஃபியான் அறிந்து கொள்ளுங்கள், இன்னமா அந்த ஐயாம், மனிதனாகிய நீர் யாரு? காலத்தின் தொகுப்பு தான் மனுஷன். காலத்தினுடைய தொகுப்பு, யாருக்கு எத்தனை வயது எழுதப்பட்டிருக்குதோ அந்த காலத்தினுடைய தொகுப்பு தான் மனுஷன். ஒரு நாள் கழிவதென்று சொன்னால் உன்னுடைய தொகுப்புல கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நீங்க வாழப்போற வருஷம் எத்தனை, அது நாளா கணக்கு போட்டுக்குங்க. இந்த நாட்களுடைய தொகுப்பு தான் நீங்க. ஒரு நாள் முடியுதுன்னு சொன்னா உங்களுடைய தொகுப்புல கொஞ்சம் குறைஞ்சு போச்சுன்னு ஞாபகம் வச்சுக்குங்க என்று எல்லா விஷயத்தையும் எப்போது பார்த்தாலும் மறுமையை பற்றிய பேச்சு தான் சொல்லுவாங்க. எல்லா விஷயத்தையும் அந்த அம்மா ஆகிரத்தோடு தான் சம்மந்தப்படுத்துவாங்க.